நேரத்திலே கேட்டுக்கொள்ளுகின்றேன். அடுத்தபடியாக எங்களுடைய சிறு வாய்க்கால்கள், ஓரைகள் இந்த மாவட்டத்திலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் குடிமராமத்து திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்தீர்கள். அந்த திட்டத்திலே மோகனூர் வாய்க்காலிலே குறிப்பாக பள்ள வாய்க்கால் என்ற பகுதியிலே 1 லட்சம் ரூபாய்க்கு கூட நிலம் போகாது. வெறும் 50,000 10,000 இப்படியெல்லாம் போய்கிட்டு இருந்த நிலம் இன்னைக்கு 20 லட்சம் ரூபாயை தாண்டி போனதுக்கு குடிமராமத்து திட்டம் ஒரு முன்மாதிரியான திட்டம். இந்த திட்டத்திலே விவசாயிகள் உள்ளபூர்வமாக இங்கு மட்டுமல்ல தமிழகத்தில் உள்ள பல இடங்களிலே விவசாயிகள் அதனுடைய பலனை இன்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே குடிமராமத்து திட்டம் எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த திட்டம், எந்த காலத்திலும் நாங்கள் மறக்க மாட்டோம் என்று சொல்லி அதற்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாவட்டத்திலே அடுத்தபடியாக சர்க்கரை ஆலை ஒன்று மோகனூர் பகுதியிலே இருக்கிறது. சர்க்கரை துறையை பற்றி தாங்கள் நன்றாக அறிவீர்கள். இன்றைக்கு சர்க்கரை ஆலைகள் எல்லாமே தமிழகத்திலே நலிவடைந்த நிலையிலே இருக்கிறது. இதற்கான ஒரு முழு திட்டம் நீங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு நீங்கள் பதவியிலே வரும்பொழுது சர்க்கரை துறையை மீண்டும் காப்பாற்றி கைதூக்கி விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு முக்கியமாக கரும்பு விவசாயிகள் இன்றைக்கு கேட்கிறோம், 3000 ரூபாய் கொடுங்கள், 4000 ரூபாய் கொடுங்கள், 5000 ரூபாய் கொடுங்கள் என்று பலவிதமான கேள்விகள் இருக்கிறது. ஆனால் கட்டுப்படியான விலை இல்லை என்பதனாலே தான் விவசாயிகள் கரும்பு சாகுபடியை கைவிட்டு விட்டார்கள். சர்க்கரை துறையிலே அதனால் தேக்கம் ஏற்பட்டு அதனோட இணை மின் உற்பத்தி என்ற ஒரு திட்டத்தை ஆரம்பித்து இன்றைக்கு துருப்பிடித்து வீணாய் போய் கொண்டிருக்கிறது. 100 கோடி ரூபாய் செலவிலே ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். ஏதோ பதவிக்கு வந்து 4 ஆண்டுகளிலே எல்லாம் சீர்பட்டு விடும் என்று சொன்னார்கள். ஒன்று கூட நடக்கவில்லை. இன்றும் மீண்டும் வீணா போய் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அந்த சர்க்கரை ஆலைக்கு புத்துயிர் அளிக்க வேண்டும் என்று தங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக இந்த அளவுக்கு இந்த செம்மைப்படுத்தப்பட்ட இந்த வாய்க்கால் மேம்பாடு அடைய இந்த வாய்க்கால்ல இன்றைக்கு மோகனூர் பகுதியிலும் சரி, அதையடுத்து வேலூர் பகுதியிலும் சரி, கழிவு நீர் சுத்திகரிப்பு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நஞ்சை நிலங்களுக்கு நடுவிலே இந்த திட்டத்தை போட்டு வேண்டுமென்ற எந்த வாய்க்காலை எந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்குமோ அந்த இடத்திலே உள்நோக்கம் கொண்டு அந்த திட்டத்தை போட்டு அந்த தண்ணீரை சுத்திகரிப்பு செய்கிறேன் என்று வாய்க்காலிலே விடுவது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். நன்றாக இருக்கிற வாய்க்கால் வீணாய் போய்விடும், விவசாயிகளுடைய பயிர்கள் எல்லாம் காந்து வீணாய் போய்விடும், நஷ்டம் ஏற்படும் என்ற வகையிலே தங்களுடைய மேலான கவனத்திற்கு இந்த திட்டத்தை கொண்டு வருகிறேன். தயவு செய்து இதை தடுத்து நிறுத்தி தங்கள் ஆட்சி வந்தவுடன் நடந்தாய் வாழி காவேரி திட்டத்தை மீண்டும் செயல்படுத்தி அனைத்து ஊர்களுக்கும் பயனளிக்கும் வண்ணம் இந்த சுத்திகரிப்பு திட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன். அடுத்தபடியாக நம்முடைய நாமக்கல் மாவட்டத்திலே பெருமளவிலே சாகுபடி செய்யக்கூடிய ஒரு பயிர் மரவள்ளி பயிர். இந்த பயிரிலே நோய் தாக்கம், விளைச்சலிலே அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மற்றும் விலை வீழ்ச்சிகள், ஏற்ற இறக்கங்கள் இவைகள் எல்லாம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றன. மரவள்ளியை மேம்பட்ட தொழில்நுட்பத்திலே சொட்டு நீர் பாசனம் அமைத்து இன்றைக்கு சாகுபடி செய்து நல்ல விளைச்சல் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலே இந்த ராசிபுரம் பகுதியிலே ஒரு எத்தனால் ஆலை, மரவள்ளியிலிருந்து வரக்கூடிய ஒரு எத்தனால் ஆலையை அமைத்து இந்த மரவள்ளி பயிர் சாகுபடி செய்கின்ற விவசாயிகளுக்கு ஒரு புத்துயிர் அளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். காவிரியிலே தடுப்பணை திட்டம் என்று எண்ணற்ற திட்டங்களை தாங்கள் கொண்டு வந்தீர்கள். மோகனூர் பகுதியிலும் ஒருவந்தூர் பகுதியிலே ஒரு தடுப்பணை திட்டம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை பார்த்து அதற்கான ஒரு முன்னோட்டமான ஒரு நிதியையும் ஒதுக்கி இருந்தீர்கள். அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டு விட்டார்கள். அந்த திட்டம் தாங்கள் பதவியேற்றவுடன் கண்டிப்பாக இந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதனால் சாகுபடி பல விவசாயிகள் குடிநீருக்கும் தொழிலுக்கும் எல்லா வகையிலுமே இந்த தடுப்பணை திட்டம் பெருமளவிலே பயன்பெறக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த திட்டத்திற்கும் நீங்கள் புத்துயிர் அளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் ஏகப்பட்ட திட்டங்களை பற்றி பேச வேண்டி இருந்தாலும் காலத்தினுடைய அருமை கருதி மீண்டும் மீண்டும் உங்களை நாங்கள் மீண்டும் ஒரு முதல்வராக பார்க்க வேண்டும். இந்த வார்த்தையை நான் சொல்லுவதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், தாங்கள் முதல்வராக இருந்தபோது என்னுடைய வாழை விவசாய சங்கம் தலைவர் கருப்பையாவோடு நானும் எங்களை எல்லாம் தலைமைச் செயலகத்திலே முதல்வர் அலுவலகத்திற்கே அழைத்து விவசாயிகள், உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் தயார் செய்திருக்கின்ற அத்தனை பொருட்களையும் காட்சிப்படுத்தி ஊடகங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தி எங்களை கௌரவித்தீர்கள். அந்த வகையிலே நாங்கள் மீண்டும் மீண்டும் இது உள்ளபூர்வமாக நினைந்து கொள்கிறோம். மீண்டும் உங்களை அந்த இடத்திலே பார்க்க வேண்டும் என்று அன்போடு தெரிவித்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அஜித் அண்ணார் அவர்களுக்கு மிகவும் தெளிவாக பேச நன்றி. உங்களுக்கு தகவலுக்காக, ஆனால் முழுமையாக சர்க்கரை வியாபாரம் பண்ணியவர், அதனால் அதனுடைய முழுமையாக அறிந்தவர் என்பதை உங்களுக்கு தெரிவித்து அடுத்ததாக சுருக்கமாக பேசுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். Pallipalayam dyeing association PS Kandasamy அவர்கள்.
மாண்புமிகு வருங்கால முதல்வர் எடப்பாடியார் அண்ணா அவர்களுக்கும், எங்களை வாழ வைத்த எங்கள் அண்ணன் தங்கமணி அண்ணா அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு பேசுகிறேன். ஐயா, மதிப்புரிய எங்களது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது சங்கம் சுமார் 125 உறுப்பினர்களை கொண்டு இயங்கி வருகிறது. எங்களது சங்கத்தில் சலவை, டையிங், பிரிண்டிங், பிராசஸிங் என பல்வேறு சேர்ந்த பல ஆலைகள் இயங்கி வருகின்றன. சுமார் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். நாமக்கல் மாவட்டத்தில் அதிக வேலை வாய்ப்பு அளித்து வரும் துறை தான் நமது ஜவுளித்துறை. இந்த துறையின் மூலமாக நேரடியாகவும் மறைமுகமாக லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் அவரது குடும்பத்தில் வாழ்வாதாரம் பெற்று வருகிறார்கள். தற்போது ஜவுளி தொழில்
என்ன சொல்லணும்னு சொல்லிங்கன்னா பெட்டிஷன் கொடுத்துருங்க.
பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கணுங்க.
அது பெட்டிஷனாக கொடுத்துருங்க, முக்கியமான மேட்டர் மட்டும் சொல்லிடுங்க.
அதாவது அன்னாரது ஆட்சியில 2010 ஈரோடு, திருப்பூர், கரூர், சேலம், கோவை, நாமக்கல் மாவட்டம் 14 மாவட்டம் இயங்கி வரும் தொழிற்சாலைகள் வெளியேற்றப்படும் நீரை கடலில் கலக்கும் திட்டம்
2011 அம்மா சொல்லுங்க,
2011 கடலில் கலக்கும் திட்டம் செயல்படுத்த ஆவணம் செய்யப்பட்டது. எங்களது தொழிலுக்கு வரப்பிரசாதமாக அமையும் அந்த திட்டம் ஆட்சி மாற்றத்துக்கு பின் கைவிடப்பட்டது. அதை எங்களுக்கு வந்து கடல் நீர் சேர்த்துற மாதிரி எங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்கணும். அதே மாதிரி இதுல வந்து குஜராத்ல வந்து போட்டிருக்கிறாங்க 2300 கோடி ரூபாய்க்கு போட்டிருக்குது.
அந்த டீட்டெயிலாக பெட்டிஷனாக கொடுத்துருங்க.
கொடுத்தா சொல்லிடுறேன். குஜராத் மாநிலத்தில் சுமார் 2300 கோடி செலவில் அகமதாபாத், வதேரா, கேடா, ராஜ்கோட் ஆகிய மாவட்டங்களில் வெளியேறும் கழிவுநீர் சமபதி, மாஜி, விஸ்வாமித்ரா, படார் ஆகிய ஆறுகள் மாசடைவதால் அவ்வாறு காக்கும் பொருட்டு கழிவு நீரினை கடலில் கலக்கும் திட்டம் சுமார் 300 கிலோமீட்டர் தூரம் பைப் லைனாக கலந்துருக்கிறாங்க. அதை நம்ம வந்து செயல்படுத்துறதுக்கு ஒன்றும் நம்மளுக்கு முடியும். அதனால வந்து கண்டிப்பாக எங்களுக்கு அதை வந்து சேர்த்து கொடுக்கணும், அதை நிறுத்தி கொடுக்கணும்.
சரி, நன்றி.
அது இன்னொரு இது மானியம் மட்டும் கொடுக்க சொல்லி கரண்ட்டுக்கு இந்த ஆரோங்கிற சிஸ்டம் போட்டு ஓடிட்டு இருக்கிறோம். ஆரோ சிஸ்டம் வந்து நைட்டு பகல் ஓட்டிட்டு இருக்கிறோம். பவர்லூம் கொடுத்துருக்க மாதிரி ஒரு 1000 யூனிட் மின்சாரம் கொடுத்துருக்க மாதிரி எங்களுக்கு வந்து அந்த ஆரோக்கு ஓடக்கூடிய மின்சாரத்துக்கு மட்டும் மானியம் கொடுக்கும்படி கேட்டுக் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.
பவர்லூம் அசோசியேஷன் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பாலசுப்ரமணியம் அவர்கள்.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி. ஆனால் நெஞ்சில் எப்பொழுதுமே மக்கள் மனதிலே நீங்க மர நிலைத்திருக்கக்கூடிய வள்ளல் பெருமான் அம்மா அவர்களையும் வணங்கி, நமது முன்னாள் முதல்வர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர், வருங்கால பொற்கால ஆட்சியை கொடுக்கக்கூடிய முதல்வர் அவர்களையும் வணங்கி, எங்கள் மாவட்ட செயலாளர் மண்ணின் மைந்தர், எங்களுக்கெல்லாம் அரசியல் ஆசானாக இருக்கக்கூடியவரையும் வணங்கி, மேடையிலே இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் பாதம் தொட்டு வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். ஐயா, விசைத்தறி முன்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, விசைத்தறி போட்டிருந்தா பொண்ணு கொடுப்பதற்கு போட்டி போடுவார்கள். ஆனா இப்போ விசைத்தறி போட்டிருந்தா பொண்ணு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால விசைத்தறி ரொம்ப நலிஞ்சு போயிடுச்சு. அம்மா ஆட்சியில இந்த விசைத்தறியை காப்பாற்றியது இலவச வேட்டி சேலை. அது அமைச்சர்கள் முன்பாகவே சொல்லிவிட்டார்கள். அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து விசைத்தறிகளிலும் 50% விசைத்தறிகள் இலவச வேட்டி சேலை, அம்மா கொடுத்த இலவச வேட்டி சேலைகள் உற்பத்தி நடந்து கொண்டிருந்தது. மீதி இருக்கக்கூடிய 50% வந்து பிரைவேட் ரகங்கள் ஓடியது, நன்றாக விசைத்தறிகள் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் தற்போது இந்த விடிய ஆட்சியில் அந்த எங்க போச்சுன்னே தெரியல, எப்படி போச்சுன்னே தெரியல. நம்மளுடைய அம்மா ஆட்சியில் எவ்வளவு கொடுத்தார்கள் என்றால் 1,71,00,000 வேட்டிகளும் 1,71,00,000 சேலைகளும் வருடம் வருடம் கொடுத்தார்கள். ஒரு காலத்தில் இந்த வேட்டி சேலை பவுர்லூமில் உற்பத்தி செய்ய முடியவில்லை என்ற காரணத்தினால் கைத்தறி அமைச்சர் அவர்கள் குஜராத்திலே கொஞ்சம் வாங்கிக் கொள்ளலாம் என்று சட்டசபையிலே கூறும் பொழுது அம்மா கராராக சொன்னார்கள், இது வந்து கைத்தறி விசைத்தறி வாழ்வாதாரத்திற்கு மட்டும்தான், இது வெளியிலே வாங்கக்கூடாது, எவ்வளவு காலமானாலும் விசைத்தறியிலே உற்பத்தி செய்து கொடுங்கள் என்பது சட்டசபையிலே நிரூபணமாகி அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த இலவச வேட்டி சேலை கைத்தறி விசைத்தறியை வாழ்வாதாரமாக பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது அந்த விசைத்தறி இந்த இலவச வேட்டி சேலை எங்கு போனது என்றே தெரியவில்லை. இப்பொழுது இந்த வருடம் 1 கோடி சேலை மட்டும்தான் கொடுத்திருக்கிறார்கள். 1 கோடி சேலை 1,28,00,000 வேட்டிகள் மட்டும்தான் கொடுத்தார்கள். 1.71 எங்கே, 1 கோடி எங்கே? இந்த சென்ற ஆண்டு 35 லட்சம் வேட்டி சேலைகள் அது மாவட்ட ஆட்சியரும் வட்டாட்சியரும் அப்படியே தேக்கமாக கிடைக்கிறது. அவங்களுக்கெல்லாம் அதை கொடுவை மக்களிடம் சேர்ப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. 35 லட்சம் சேலைகளும் வேட்டிகளும் இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் வட்டாட்சியர் அலுவலகத்திலும் அப்படியே இருப்பாக இருக்கிறது. அதை கேட்பதற்கு நாதி இல்லை. அந்த 35 லட்சம் சேலை அங்கே ஸ்டாக்கே இருக்கக்கூடிய காரணத்தினால் இப்பொழுது அந்த ஸ்டாக்கானது இருக்கக்கூடிய காரணத்தினால் இப்பொழுது வேட்டி சேலையை குறைத்து விட்டார்கள். எப்பொழுதுமே பிப்ரவரி மார்ச் வரையிலும் இந்த இலவச வேட்டி சேலை விசைத்தறியிலே ஓடும். ஆனால் இப்பொழுது இப்ப தீபாவளிக்கே பாவை இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டார்கள். எனவே மீண்டும் தாங்கள் ஆட்சிக்கு வந்து அந்த 1,71,00,000 சேலைகளையும் வேட்டிகளையும் உற்பத்தி செய்து இந்த விசைத்தறி இப்ப என்னாச்சுன்னா காயலாங்கடைக்கு போயிடுச்சு சார். பாதி முக்காவாசி விசைத்தறிகள் காயலாங்கடைக்கு போய் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பிரைவேட் ரகமும் இல்லை, இந்த நம்மளுடைய இலவச வேட்டி சேலையும் இல்லை. அப்ப என்ன பண்றது? வேற எந்த விதமான ரகமும் இல்லாத காரணத்தினால் நிறைய தறிகள் ஈரோடு பள்ளிவாளத்தில் இருக்கக்கூடிய தறிகள் பாலத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய காயலாங்கடைக்கு போய் அங்க என்ன பண்றாங்கன்னா உடைக்கிறார்கள். கண்ணுக்கு முன்னால் ரத்த கண்ணீர் வருகிறது அதை உடைக்கும் பொழுது.
இந்த சூழலை ஏற்படுத்தி விட்டது. எனவே அடுத்தது, எப்பொழுதும் நமது ஆட்சியிலே இந்த விசைத்தறிக்கு உண்டான கூலியை அந்தந்த வருடமே வழங்கி விடுவார்கள். ஆனால் இப்பொழுது 4 வருடங்களாக ரேட் கால்குலேஷன் பண்ணாமல் 4 வருடங்களாக வழங்காமல் அப்படியே பெண்டிங்காகவே இருக்கிறார்கள். இன்னொரு காரணம் இருக்கிறது, ஓஏபி சேலை என்று முதியோர் பென்ஷன், பாவப்பட்ட ஜென்மங்கள் 60 வயசுக்கு மேல் இருக்கக்கூடியவர்களுக்கு நமது ஆட்சியிலே தீபாவளிக்கு ஒரு வேட்டி சேலை, பொங்கலுக்கு ஒரு வேட்டி கொடுப்போம். ஆனால் இப்பொழுது தீபாவளிக்கு மட்டும்தான் என்று கூறிவிட்டார்கள். ஏன் இந்த ஓரவஞ்சனை என்று தெரியவில்லை. எனவே மீண்டும் நம்மளுடைய பொற்காட்சி மலர வேண்டும், எல்லோருக்கும் நல்ல வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய கோரிக்கைக்கு நேற்று பள்ளிப்பாளைய மீட்டிங்லேயே அண்ணன் பதில் சொன்னாரு. வருங்காலத்துல தீபாவளிக்கு ஒரு புடவை, அங்க பாருங்க, நேற்று அண்ணன் மீட்டிங்லயே சொன்னாரு, தீபாவளிக்கு ஒரு புடவை கொடுக்க போறோம், அதே போல பட்டு தறிகெல்லாம் வந்து தனி கல்யாணத்துக்கு வந்து பட்டு சேலை கொடுக்க போறோம். நேற்று பள்ளிப்பாளைய மீட்டிங்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் நிச்சயமா வந்து காப்பாற்றிடுவாரு, உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும். விவசாய முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக பாலசுப்ரமணியம் சுருக்கமாக பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
8 கோடி தமிழ் மக்களினுடைய பாதுகாவலராகவும் விவசாயினுடைய முதல்வராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் ஆரூர் அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் அவர்களுக்கும், எங்களை எல்லாம் வழிநடத்தி விவசாயிகளை நாமக்கல் மாவட்டத்தில் பாதுகாப்போடு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் தங்கமணி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு அனைவருக்கும் மாலை வணக்கத்தை உரித்தாக்கி, நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை அண்ணன் அவர்களை நாங்கள் 6-7 முறை நேரிலே சந்தித்து பல்வேறு முறைகளிலும் நாமக்கல் மாவட்டத்தில் 300 குடும்பங்களுடைய விவசாய நிலங்கள் சிப்காட்டிற்காக எடுக்கப்படுகிறது, அதை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும் என்று பல்வேறு மனுக்களை கொடுத்திருக்கின்றோம். தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அதை செய்து கொடுக்கிறோம் என்று எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறீர்கள். கண்டிப்பாக நீங்கள் ஆட்சியில் அமர்வது உறுதி, அதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்பதை நேற்று கூட்டத்திலேயே நீங்களும் அறிவித்து விட்டீர்கள். மக்களும் அதை இன்று பேசத் தொடங்கிவிட்டார்கள். ஆகவே நீங்கள் முதல்வராவது உறுதி, அதை கண்டிப்பாக எங்களுக்கு செய்ய வேண்டும். அதே போல நாமக்கல் வெட்டினரி காலேஜில் 800 ஏக்கர் அருமையான விளைநிலங்களும் அங்கு மாணவர்கள் அமைதியாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் தோல் தொழிற்சாலையை 200 ஏக்கருக்கு அளிக்கிறோம் என்று கூறுகிறார்கள். அங்கிருக்கின்ற மக்களும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த திட்டத்தையும் நீங்கள் ரத்து செய்ய வேண்டும். அதே போல நாமக்கல் பழைய பேருந்து நிலையத்தில் பஸ்கள் உள்ளே வந்து செல்ல வேண்டும் என்று நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்துள்ளோம். ஆனால் இன்று நீங்கள் நாமக்கல் வருவதை தெரிந்து கொண்டு 16 நாட்கள் மட்டும் உள்ளே பஸ்ஸை அனுமதிக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். இது உங்களுக்கும் இங்கிருக்கின்ற மக்களுக்கு கிடைத்த ஒரு சிறிய வெற்றி. அதை நீங்கள் அறிவித்தால் முழு வெற்றியும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் நீங்கள் முதல்வராக இருந்தபோது மோகனூருக்கு தாலுக்காக அறிவித்தீர்கள். அதற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மோகனூர் பாலிடெக்னிக்கை அறிவித்து ஏழை எளிய மாணவர்கள் இன்று 2500 ரூபாயில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல நாமக்கல் மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி அறிவித்தீர்கள். அதையும் ஏழை எளிய மக்கள் என்று பயன்பெறுகிறார்கள். ஆனால் அந்த மருத்துவக் கல்லூரி ஏற்கனவே இருந்த இடத்தில் ஒரு சிறிய மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். ஆனால் அதை மறுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இத்தனை திட்டங்களையும் அறிவித்தீர்கள். எங்களுக்கு நீங்கள் முதல்வரான உடனேயே நாமக்கல் மாவட்டத்தில் தேசிய வேளாண்மை பல்கலைக்கழகத்தை கால்நடை மருத்துவக் கல்லூரியில் அமைத்து தர வேண்டும் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக முட்டை அசோசியேஷன் அண்ணன் மரியாதைக்குரிய வாங்கலி சுப்பிரமணியன் அண்ணன் அவர்கள். மைக் அங்க நவீன்.
அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் அவர்களுக்கும் மேடையில் இருக்கிற அவர்களுக்கும் நாமக்கல் கோழி பண்ணையாளர் சங்க சார்பாக நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ரெண்டே ரெண்டு கோரிக்கை. ஒன்று வந்து தமிழ்நாடு பூரா வந்து கறிக்கோழி பண்ணையாளரும் முட்டைக்கோழி பண்ணையாளரும் 40,000 கோழி பண்ணையாளருக்கு மேலே இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 90% வந்து விவசாயிகள் அவங்க தான் அந்த பண்ணை நடத்திக்கிட்டு வராங்க. நாங்கள் ஏற்கனவே ஒரு முறை அண்ணனுக்கு வந்து லெட்டர் கொடுத்துருக்குறோம். வந்து தமிழ்நாட்டில் வந்து கோழி பண்ணையாளர்கள் சார்பு அவங்களுக்கு வந்து எப்படின்னாக்கா ஒரு வாரியம் வாரியம் மாதிரி அமைக்கணும், கோழி பண்ணையாளர் சங்கத்தை வாரியம், அது கோழி பண்ணையாளர் வாரியம் அமைக்கணும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு கோரிக்கை கொடுத்துருக்குறோம். இன்னும் வந்து நாமக்கல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு வந்து 200 கோடி முட்டை வந்து வெளிநாட்டுக்கு வந்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப அதிகமாக இன்னைக்கு அமெரிக்காவுக்கு வந்து முதல் முதல்ல வந்து நாமக்கல் இருந்து முட்டை போயிருக்கு இன்னைக்கு. அதே மாதிரி துபாய் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாசமா போயிட்டு இருக்கு. அதுக்கு மாதிரி எதுவும் போகல. இந்த மாதிரி நிறைய பல்வேறு நாடுகளுக்கு வந்து நாமக்கல் ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. 200 கோடி முட்டைக்கு மேலே போனாலும் நமக்கு வந்து நாமக்கல்ல வந்து இந்த மாதிரி முட்டை ஏற்றுமதியாக வந்து இந்த மாதிரி ஒரு ஜோனு அந்த மாதிரி ஆரம்பிச்சு கொடுத்தாங்க அப்படின்னாக்கா இன்னும் நிறைய போறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அதனால அண்ணன் வந்து அதை வந்து மனதில் வந்து எடுத்துக்கொண்டு என் கோழி பண்ணையாளர்கள் வந்து உதவும் மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முட்டை அசோசியேஷன் அண்ணன் ஞாபகத்திற்கு, கொரோனா காலத்துல யாருமே வாங்காம ரொம்ப கஷ்டத்துல இருந்தீங்க. அப்ப அண்ணன் தான் வந்து அதை வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை சாப்பிடுங்கன்னு நாங்க சாப்பிட்டு பார்த்து அதுக்கப்புறம் தான் முட்டையை எல்லாத்துக்கும் வெளியே போச்சுங்கிறது ஞாபகப்படுத்துறேன். நன்றிண்ணா.
அண்ணன் வந்து நிறைய நாங்கள் வந்து இதை வந்து அடிக்கடி எங்கெல்லாம் இதை வந்து நாங்கள் எங்கள் அசோசியேஷன் ஒவ்வொரு மீட்டிங்லையும் வந்து இதை நாங்கள் வந்து எங்கள் ஃபார்மர்ஸ் வந்து இதை ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறோம். அது வந்து அது மாதிரி பள்ளிப்பாளையத்தில் வந்து அண்ணன் வந்து பார்த்து இந்த மாதிரி அண்ணனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னப்ப நம்ம பாஸ்கர் அவங்க அம்மா அவங்க இறந்து வந்தா வர்றாங்க அங்கே பார்க்கலாம்னு சொன்னாங்க. சொல்லுமா நான் வந்து வேண்டாங்க, இந்த மாதிரி பெரிய காரியம் வேண்டாம்னு சொன்னேன். இல்லை ஒன்றும் இல்லை, அதோட இன்னும் பெரிய காரியம் ஆயிரும், அதனால அதை காப்பாத்துறதுக்கு வந்து நீங்கள் அண்ணனுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. வந்து அண்ணனை பார்த்து எல்லாம் எங்கள் ஃபார்மர்ஸ் எல்லாருமே வந்திருந்தோம். ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா கூடியது சொன்னாங்க. அந்த முட்டையெல்லாம் சாப்பிட்டு நல்லா அன்னையிலிருந்து அதே மாதிரி வந்து முட்டையை பற்றி நம்ம தவறான ஒரு எண்ணங்கள் வந்து நிறைய வாட்ஸ்அப்ல வந்துகிட்டு இருந்துச்சு, கோழி பற்றி வந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு 4 பேர் வந்து அந்த வாட்ஸ்அப்ல அந்த குரூப் வந்து நாமக்கல்ல வந்து அரெஸ்ட் பண்ணி அது இன்னும் அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து அந்த எந்த ஒரு தொல்லையும் இல்லை. அந்த முட்டை சாப்பிட வேணாம்னு சொல்றது போலீஸ் தொல்லையே இல்லை. நாங்கள் நிறைய நிறைய பேச வேண்டியது இருக்கு. அதனால அவர் தனியாக ஒரு பேசிட்டு
நன்றி. டைம் ஆயிடுச்சு, அதான் நான் லாரி அசோசியேஷன் திருச்செங்கோடு VK Gunasekar அவர்கள். Mic Naveen.
இந்த சிறப்பான நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் நாயகன் திரு எடப்பாடியார் அவர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். மோட்டார் வாகன விபத்து சட்ட குற்றவியல் சட்டத்தில் பழைய IPC 304Aவில் அதிகபட்சமாக குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 2 வருஷம் மட்டும் சிறை தண்டனை இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற ஏற்படுத்தப்பட்ட புதிதாக ஏற்படுத்தப்பட்ட BNS சட்டத்தில் அது 10 வருஷமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாம அதோட பிரிவுகள் எதுவுமே தெளிவா இல்லை, குழப்பமா இருக்குது. நீங்க ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த குழப்பத்தை நிறைவேற்றி அந்த சட்டத்தை திருத்தி தருமாறு தாழ்ந்த ஐயா, எங்க ஏரியாவில் நிறைய நீரேற்று பாசனத்துக்கு அனுமதி கொடுத்துருக்கிறீங்க. அந்த அனுமதி பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு பாசன வசதி பல விவசாயிகள் பெற்று அவங்க வாழ்க்கையில ஒளியேற்றிருக்கீங்க. ஆனா நிறைய திட்டங்கள் வந்து நிறைவேற்றப்படாம அறகுறையா இருக்குது. நீங்க ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த திட்டங்களை எல்லாம் முறைப்படுத்தி எங்களுக்கு ஒரு நல்ல விவசாயிகளுக்கு ஒரு நல்ல வாழ்வு ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நான் அப்புறம் நான் வந்து அதை பண்ணி இதை பண்ணி மட்டும் கேட்டு உங்களுக்கும் ஒன்று நான் செய்யணும். எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை. உங்களுக்கு வந்து நாயகன் என்ற பட்டத்தை கொங்கு மக்களின் சார்பாக உங்களுக்கு வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக LPG association தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அம்மா இப்போ அங்கே பின்னால் இருக்கார், பின்னால் நவீன்.
தமிழகத்தினுடைய அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% உள்ஒதுக்கீடு கொடுத்து மருத்துவ மாணவர்களை உருவாக்கிய வள்ளலே, உங்களை நாமக்கல் சார்பாக வருக வருக வரவேற்று, எங்களுடைய LPG lorry கிட்டத்தட்ட 7000 வண்டி நாமக்கல்ல இருக்குது. அகில இந்திய அளவில் 22,000 வண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் 3ல் 1 பாகம் 7000 வண்டி நாமக்கல் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்ப அம்மாவுடைய ஆட்சியில 2014 கிட்டத்தட்ட அகில இந்திய அளவை விட நம்ம இந்த LPG சங்க நாமக்கல் தலைமையில கொண்டு இந்த சங்கத்தில் ஒரு டன்னுக்கு 25 பைசா வீதம் அதிகம் வாங்கி, ஒரு கிலோமீட்டருக்கு 25 வாங்கி, கிட்டத்தட்ட இன்று வரை நாமக்கல் இந்த சங்கத்தில் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு வருமானம் கூடிய நம்ம சங்கத்தில் வந்திருக்கோம். இந்த லாரி உரிமையாளர்களுடைய ஆன்லைன் கேஸ் நிறைய போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களது எல்லாம் கரெக்டாக ஓடக்கூடிய வண்டி இது, எல்லா வண்டியுமே. அதனால ஆன்லைன் கேஸ் இருக்கு. எஃப்சிக்கு ஸ்டிக்கர் ஓட்டு சொல்லி எங்களை தொந்தரவு பண்றாங்க. அதனால அந்த இதெல்லாம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்க முடியும் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முருகன் நீரேற்று பாசன சங்க தலைவர் வெற்றிவேல்.
பேரன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்னார் எடப்பாடி அன்னார் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சரும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருமான அன்னார் தங்கமணி அவர்களுக்கும் மற்றும் மேடையில் உள்ள அனைவரும் பெருமக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் ஊர் வையப்பமலை, திருச்செங்கோடு வட்டம் வையப்பமலையில் அமைந்துள்ளது. அதை சுற்றியும் உள்ள பகுதிகள் அனைத்தும் வறட்சி பகுதிகளாகும். எங்கள் ஊருக்கு மழையும் குறைவாக பெய்து கொண்டு உள்ளது. அதை ஒட்டி நீரேற்று பாசனம் அமைக்கலாம் என்று மாண்புமிகு அண்ணன் அமைச்சராக இருந்தபோது தங்கமணி அண்ணனை போய் கேட்டோம். அவரும் வந்து சரி, நீங்கள் வந்து கோப்புகள் ரெடி பண்ணி கொடுங்க, அது நீரேற்று பாசனம் அரசாணை வழங்க ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அதிலிருந்து கோப்புகளை தயார் செய்து 2021ஆம் ஆண்டு நமது ஆட்சியின் இறுதியில் இது கோப்புகள் தயார் நிலையில் இருந்தது. அப்போது எலெக்ஷன் முடிந்து விட்டபடியால் அப்போது இருந்த செயலாளர் இப்போது நான் அரசாணை போட முடியாது என்று நிறுத்தி வைத்து விட்டார். மறுபடியும் இப்போது உள்ள ஆட்சியில் நாங்களும் நேர தரம் 33 தரம் நடந்து சென்று சம்பந்தப்பட்ட அமைச்சரை சந்தித்து அரசாணை வழங்குமாறு கேட்டோம். அவர் சிஎம்ஐ கேட்டு போடுறேன், கமிஷனரை கேட்டு போடுறேன்னு சொல்லிட்டு கடைசியா என்னோட எதுவும் பண்ண முடியாது, நான் போட முடியாதுன்னு சொல்லிட்டாருங்க. நம்ம ஆட்சி அமைந்தவுடன் அரசாணை வழங்குமாறு இன்னும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
அடுத்ததாக Namakkal petroleum oil tanker lorry association Gopi.
8 கோடி மக்களினுடைய முதல்வர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் அன்னார் அவர்களையும் மற்றும் எங்கள் மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவர்களையும் எங்களுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்னார் அவர்களையும் மற்றும் முன்னாள் போக்குவரத்துறை அமைச்சர் அன்னார் அவர்களையும் அன்னார் KP Ramalingam அன்னார் அவர்களையும் மற்றும் இம்மாவட்டத்தினுடைய பிஜேபி தலைவர் அன்னார் சரவணன் அவர்களையும் நமது ராஜ்குமார் அவர்களையும் எங்களுடைய சங்கமானது அண்ணன் முன்னாடியே சொல்லியிருக்காருங்க. நம்மளுக்கு வந்து இப்ப நாமக்கல்ல வந்து 10,000 வண்டிகள் இந்தியா ஃபுல்லும் இயக்கிட்டு இருக்கோம். இந்த வண்டி வந்து இயக்கிட்டு இருக்கிறப்ப இப்ப தற்போது மத்திய அரசு ஒரு புதிய டெண்டரை அறிவித்து இதுல வந்து இப்ப எங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து ஒரு 5000 வண்டி இழந்து நிக்கிறோம். இன்னைக்கு இழந்து நிக்கிறப்ப இன்னைக்கு கூட பொதுக்குழு கூட்டி இன்னைக்கு இந்த 6 மாநிலத்தினுடைய எல்பிஜி வண்டியோட ஸ்ட்ரைக் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. மத்தியானம் 2 மணிக்கு இன்னைக்கு எங்களுடைய சங்கத்தினுடைய பொதுக்குழுல இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணி இன்னைக்கு சமையல் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. அதனால அண்ணா அவர்கள் மத்திய அரசு கிட்ட எங்களோட கோரிக்கை, எங்களுக்கு வந்து ஒரு 1000 வண்டிகள் எங்களுக்கு கிடைக்கல. எங்களோட நாமக்கல் உரிமையாளர்களுடைய 1000 வண்டி, இந்த வண்டியை வந்து வேற எதுலையும் யூஸ் பண்ண முடியாதுங்க. இது வந்து இரும்பு கடைக்கு தான் போட்டாகணும் இந்த வண்டியை. அதனால வந்து அண்ணா அவர்கள் வந்து மத்திய அரசு கிட்ட எங்களோட 1000 வண்டிக்கு வந்து மீண்டும் ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுத்தந்து நமது நாமக்கல் மக்களினுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுமாறு பணி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்ல, இதுவரையிலும் எங்களுக்கு நாமக்கல் மாவட்ட லாரி தொழில பார்க்கிங் வசதியே கிடையாது. அதுக்கு உண்டான பார்க்கிங் வசதி நாமக்கல் மாவட்டத்துக்கு ஏற்படுத்தி தருமாறும் மற்றும் எங்களுக்கு ஒரு நீண்ட காலமாக தங்களுடைய லாரி தொழிற்பேட்டை எங்களுக்கு புதிதாக அண்ணா அவர்கள் அமைத்து தருமாறும் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
SVP கழிவு நீர் பாசன சங்க தலைவர் அண்ணன் பி மாரப்பன் அவர்கள்.
ஒரு மதிப்புக்குரிய தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் அண்ணன் அவர்களே, தங்கமணி அவர்களே மற்றும் அம்மா சரோஜா அவர்களே, பாஸ்கர் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.